UTV சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய நாளில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது இலங்கை மற்றும் இந்திய அணிகளுக்கு இடையிலான 3 போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடர் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. வளமையா எனக்கு பக்கத்தில் நிற்கிற அப்துல் ரஹ்மான் என்று கேமராக்கு பின்னால் நிற்கிறாரு. இன்றைய நாளில் என்னோடு இணைந்து கொள்கின்றார். குறிப்பாக இன்றைய போட்டியின் கதாநாயகன் என்று சொல்லலாம். 19 வருட கால தவம் என்று உடைக்கப்படுகின்றது. இலங்கையில் இலங்கை கிரிக்கெட் அணியில் தமிழ் பேசுகின்ற வீரர் ஒருவருக்கான வாய்ப்பு இன்று கிடைத்திருக்கின்றது. விஜயகாந்த் வியாஸ்காந்த் T20 போட்டிகளில் விளையாடியிருந்தார் கடந்த வருடம். இப்பொழுது ஒரு நாள் போட்டிகளில் முகமது சிராஜ் இன்றைய நாளில் அறிமுகமாகி இருக்கின்றார். அறிமுக வீரர் தன்னுடைய முதல் ஓவரை வீசுவதற்கு தயாராக இருக்கிற நேரத்தில் மிகவும் முக்கியமான ஒருவரோடு நாங்கள் பேச போகின்றோம். முகமது சிராஜ் இவ்வளவு தூரம் முக்கியமான ஒரு வீரராக வருவதற்கு காரணமாக இருந்தவர் அவருடைய பயிற்சிவிப்பாளருக்கு நாங்கள் வணக்கம் சொல்லலாம். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். சந்தோஷம். இது வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நாள்.
ஓகே, இப்போ இந்த போட்டி அதுவும் இந்திய அணிக்கு எதிரான போட்டியில சிராஜுக்கான இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த வாய்ப்பு பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
உண்மையிலே முதல் கடன் நான் கடவுளுக்கு நன்றி செலுத்தணும். ஏண்டா அவனுக்கு இந்த சான்ஸ் கிடைச்சதும், அடுத்தது நான் அவனுக்கு கோச்சராகி கிடைச்சதும், அதுலேயும் என்னோட சேர்ந்து இன்னொருத்தர் மீறா ரிகாஸ்ண்டு அவரும் நம்மளோட சேர்ந்து தான் இந்த கோச்சிங்கை செஞ்சார். உண்மையிலே சிராஸ் இந்த இடத்துக்கு வரதுக்கு அவரும் ஒரு காரணம். உண்மையிலே இன்றைக்கு இந்த மேட்ச்சில் பெர்ஃபார்ம் பண்ணுவார்னு நினைக்கிறேன் சிராஸ். ஏண்டா நல்ல எபிலிட்டி உள்ளவர். அதை இன்றைக்கு யூஸ் பண்ணி அவர் நல்லா செஞ்சிட்டாருந்தா நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் எதிர்பார்க்கலாம் எதிர்காலத்தில்.
ஓகே, இந்த தகவல் உங்களுக்கு கிடைச்ச உடனே உங்களோட மனநிலை எப்படி இருந்தது?
சொல்ல இயலாத சந்தோஷம். அதே மாதிரி லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட். நான் 16 வருஷமாக கோச்சராகிறேன். ஒரு கோச்சருக்கு அடைய வேண்டிய ஆக மேலே உயரமான இடம் இதுதான், அதுக்காகட்டு இல்லை. அதை இன்றைக்கு அச்சீவ் பண்ணிட்டேன். உண்மையிலே சந்தோஷம் இதுக்காக.
குறிப்பாக இந்திய அணிக்கு எதிராக அதுவும் பிரம்மாண்டமான ரோஹித் சர்மா, அதே நேரத்தில் விராட் கோலி போன்றவர்களுக்கு எதிராக சிராஜ் பந்து வீச போறார். அழுத்தங்கள் ஒரு பிரஷர் வர்ற டைம்ல சிராஜை நீங்க எப்படி வழி நடத்தி இருக்கிறீங்க?
உண்மையிலே அவர் லேசில் ஒரு ப்ரெஷர் ஆகிற ஆள் இல்லை. ஆனால் சுச்சுவேஷன் எந்த லெவலில் அமையும்னு சொல்லலை. ஏன்டா வேர்ல்ட் கிளாஸ் பிளேயர்ஸ் மாதிரி தான் இந்த ஸ்குவாடில் ஈரானால் ஃபர்ஸ்ட் 4-5 பேரும் வேர்ல்ட் கிளாஸ் பிளேயர்ஸ் மாதிரி. நான் எதிர்பார்க்குறேன் நல்லா பண்ணுவார்னு. டென்ஷனான நேரத்துலையும் பண்ணக்கூடிய ஒரு வல்லமை இது அவருக்கு. ஏண்டா இத்தனை வருஷம் கிளப் லெவலில் அடிச்சுட்டு வந்தவர், 29 வயசு ஆகுது. இத்தனை வருஷம் கிளப்பில் அடிச்சுட்டு வந்தார். அதே மாதிரி ஸ்கூல்லேயே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணினார். டிஸ்ட்ரிக்ட், ப்ரொவின்ஷியல், சூப்பர் ப்ரொவின்ஷியல் எல்லாம் செஞ்சு தான் வந்தார். இனி ஒரு நான் நினைக்க மாட்டேன் ஒரு பெரிய ஒரு ப்ரெஷர் உண்டு. ஆனால் இது எப்படியுமே ஒரு பிளேயரானது ஃபர்ஸ்ட் மேட்ச் ப்ரெஷராக தான் இருக்கும் அவருக்கு.
ஓகே, அண்மை கால பெறுபவர்கள் சிராஜுக்கான இந்த வாய்ப்பினை பெற்றுக் கொடுத்திருக்கு. இதே போல சிராஜை போல எத்தனையோ பேர் வந்து கனவுகளோடு இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்க என்ன விஷயம் சொல்ல போறீங்க?
உண்மையிலே யங்ஸ்டர்ஸ் எப்பயுமே எதையுமே ஒரு அச்சீவ்மெண்ட்டுக்குன்னு போகிறேன்டா அதை கைவிடவானும். அது தான் கஷ்டப்படணும், மிச்சம் இழப்புகள் வரும்.
நியாயமான பிரச்சனைகள் வரலாம், எல்லாத்துக்கும் முகம் கொடுக்கணும். ஆனால் மனதைரியத்தை விடாமல் அந்த இடத்துக்கு போக வேண்டிய அச்சீவ் பண்ண வேண்டிய இடத்த நாங்கள் மனசில் வச்சு வார பிரச்சனை கஷ்டம் துன்பம் அதையும் மேனேஜ் பண்ணி போகக்கூடிய ஒரு மனப்பான்மையை செஞ்சிட்டோம்னா எங்களுக்கு ஒரு நல்ல இடத்துக்கு போகலாம் இந்த யங்ஸ்டர்ஸும்.
சிராஜ், உங்கள்ட்ட கிரிக்கெட் கோச்சிங் வரைக்கும் அவருக்கு எத்தனை வயசு?
அவர் என்னட்ட ரிகாஸ்டிங் கோச்சாக ப்ராக்டிஸ் வரக்குள்ள அவருக்கு 13 வயசு. அந்த டைமில் இவர் ஒரு பெரிய ஃபாஸ்ட் பவுலர் இருக்கல. அண்டர் 15 செகண்ட் இயர் ஆகும்போல அந்த நேரத்துக்கு அவர் ஒரு நல்ல பிளேயராக இம்ப்ரூவ் ஆகினார். மெயினாக பேட்டிங்கில் மிட்லோட பேட்ஸ்மேனாக. அதுக்கு பிறகு அவரை பவுலிங் இம்ப்ரூவ் பண்ணார். 17 செகண்ட் இயர் ஆகக்குள்ள மாஷாலான்னு நல்ல ஒரு இடத்துக்கு நல்ல பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ண தொடங்கினார். அதுக்கு பிறகு அவரை அண்டர் 19 ப்ரொவின்ஷியல், அதுக்கப்புறம் அண்டர் 23, அண்டர் 21 எல்லாத்துக்கும் செலக்ட் ஆகினார். நியாயமான இதுகளில்.
குறிப்பா எல்லாம் சொல்லுவாங்க இப்ப 5 ஃபாஸ்ட் பவுலர்ஸ் இல்ல தானே, அதுக்காக தான் ஒரு ஆளுக்கு சான்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆனா அப்படி இல்லை. அண்மை கால அவருடைய பருவர்கள் சிறப்பாக இருந்தது ஆப்கானை அணிக்கு எதிராக. அதே நேரத்தில் இறுதியாக அவர் விளையாடுற லிஸ்டே போட்டியிலையும் 7 விக்கெட்டுகளை சாய்த்திருந்தார். நல்லதொரு வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது, அவரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இதே வாய்ப்பை நீங்களும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். கட்டாயம் நாங்களும் உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறோம் UTV வாயிலாக.
கட்டாயம். நன்றி.
இரண்டாவது இன்னிங்ஸ் ஆரம்பிக்கப்பட காத்திருக்கின்றது. பார்க்கலாம். இந்தியாவுக்கு இலங்கை அணி 231 என்ற வெற்றி இலக்கை வழங்கி இருக்கின்றது. ஆடுகளத்தை பொறுத்தவரையில் 231 என்பது ஒரு 20 வருடங்களுக்கு முன்னர் இந்த கெதாராம் ஆடுகளத்தில் ஒரு வெற்றி இலக்கு. ஆனால் இன்று என்ன நடக்க போகின்றது பார்க்கலாம். சிராஜுக்கு முதல் விக்கெட் ரோஹித் சர்மாவா இல்லாவிட்டால் விராட் கோலியா? ஆனால் கிடைக்கப்பட்ட வாய்ப்பை அவர் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். விக்கெட் தான் வேணும் என்றும் இல்லை, சிறப்பான முறையில் பந்து வீசினாலே போதுமானதாக இருக்கும். ஆனால் ஒரு பிரம்மாண்டமான இந்தியாவுக்கு எதிராக இருந்த வாய்ப்பினை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ள நாங்களும் UTVயின் வாயிலாக வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு அப்துல் ரஹ்மானோடு விடைபெறுகின்றேன். முருகதாசன் திருவீரகன்.